இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த சின்ன பையன் ரொம்ப பசியோட ஒரு ஹோட்டல் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கான். அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க அஹ், இந்த சின்ன பையனை பார்த்துட்டு ஹோட்டல் ஓனரை கூப்பிட்டு சொல்றாங்க. உடனே அந்த கடை ஓனரும் இந்த சின்ன பையன் கிட்ட வந்து கால்ல செருப்பு கூட போடாம இங்க என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அந்த பையன் எதுவுமே பேசாம நிக்கிறான். உடனே அந்த ஹோட்டல் ஓனர் இவன் பசியில இருக்கான்றத புரிஞ்சுகிட்டு ஹோட்டலுக்குள்ள கூட்டிட்டு போய் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறாரு. அந்த பையனும் சாப்பிட்டுக்கிட்டே ஒரு சப்பாத்தியை எடுத்து பாக்கெட் உள்ள வைக்கிறான். உடனே அந்த கடை ஓனர் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக தான் சப்பாத்தி எடுத்து பாக்கெட்ல வச்சேன்னு சொல்றான். இதை கேட்ட ஓனரும் ரொம்பவே கவலைப்படுகிறாரு. அந்த பையனும் சாப்பிட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து தன்னோட இறந்து போன அப்பா போட்டோ கிட்ட நின்னு அப்பாவை கும்பிட்டுட்டு உடம்பு முடியாம இருக்க அம்மா கிட்ட போய் சப்பாத்தி எடுத்து கொடுத்து இதை சாப்பிடுங்க அம்மான்னு சொல்றான். உடனே அந்த பையனோட அம்மா பசியால எங்கேயாவது திருடிட்டியான்னு கேக்குறாங்க. அதுக்கு இந்த பையனும் ஹோட்டலில நடந்த சம்பவத்தை சொல்றான். அதெல்லாம் கேட்டுட்டு இந்த சின்ன பையனோட அம்மா உங்க அப்பா ஒருத்தர் இல்லாததுனால நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு கஷ்டப்படுகிறோம்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே இந்த பையன் நான் உங்களை பாத்துக்கிறேன் அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவோட கண்ணு தண்ணிய தொடச்சு விடுறான். அடுத்த நாள் இந்த பையன் ஒரு பாலத்து மேல நின்னு ஸ்கூலை பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த ஹோட்டல் ஓனர் இங்க என்ன தம்பி பண்றேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையன் எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்களை பாத்துக்க யாருமே இல்ல, ஸ்கூலுக்கு போகவும் வழி இல்லைன்னு சொல்றான். அதை கேட்டுட்டு ஹோட்டல் ஓனர் அந்த பையன் தன்னோட ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போய் அவனுக்கு வேலை போட்டு கொடுக்கறார். அந்த பையனும் கொஞ்ச நாளிலே வேலையை நல்லா கத்துக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்க சமயத்துல ஒரு நாள் லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த கடைக்கு சாப்பிட ரெண்டு அதிகாரிங்க வராங்க. அப்போ இந்த சின்ன பையன் வேலை செய்யறத பார்த்துட்டு ஓனரை கூப்பிடுறாங்க. ஓனர் வந்து நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு இவங்க நாங்க அப்புறமா சாப்பிடுறோம், முதல்ல நீங்க உட்காருங்கன்னு சொல்றாங்க. நாங்க லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரோம், சின்ன பசங்களை வேலைக்கு வைக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஹோட்டல் ஓனர் அந்த சின்ன பையனோட குடும்ப கஷ்டத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. இதை கேட்ட அந்த அதிகாரிகளும் உங்க நல்ல மனசுக்கு நாங்க உங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டோம், ஆனால் இனிமேல் அந்த சின்ன பையனை வேலைக்கு வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அந்த ஹோட்டல் ஓனரும் அதிகாரிங்க சொன்னதை ஒரு தடவை நினைச்சு பார்த்துட்டு அந்த பையன் கூட்டிட்டு போய் கையில கொஞ்சமா பணத்தையும் கொடுத்து உங்க அம்மாவை ஹாஸ்பிடலுக்கு அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணு, நாளைக்கு நீ ஸ்கூல்லயும் சேர்ந்துரு, உன்னோட படிப்பு செலவு மொத்தத்தையும் நான் பாத்துக்கிறேன், இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாம ஒழுங்கா படின்னு சொல்றாரு. அந்த பையனும் ரொம்பவே சந்தோஷத்தோட ஓனர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து தன்னோட அம்மா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றான். பையன் சொன்னதை கேட்டது அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த ஹோட்டல் ஓனர் இந்த கஷ்டப்படுற ஏழை குடும்பத்துக்கு உதவின செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.